Tiruppur மாவட்டம் தாராபுரத்தில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் அரசு புகையிலை கட்டுப்பாடு மையத்தின் அறிவுறுத்தலின்படி 100% புகையில்லா சுற்றுச்சூழலை உருவாக்குவோம் என்ற தலைப்பில் விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. பொதுமக்களிடையே தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள், பான் மசாலாக்கள், ஹான்ஸ், பீடி, சிகரெட் உள்ளிட்ட புகையிலை பொருட்களை உபயோகப்படுத்தக்கூடாது என வலியுறுத்தி இந்த விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. பொன்னாபுரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய தலைமை மருத்துவர் டாக்டர் தேன்மொழி தலைமையில் அரசு மருத்துவமனையில் இருந்து துவங்கிய பேரணி வட்டாட்சியர் அலுவலகம் சாலை, சர்ச் சாலை, அண்ணா சிலை பகுதி உள்ளிட்ட முக்கிய வீதிகளின் வழியாக சென்று தாராபுரம் தாய் சேய் நல விடுதியில் நிறைவடைந்தது. பேரணியின் போது புகையிலை பொருட்களை தடை செய்வோம், புகையிலை பொருட்களை பயன்படுத்தும் செயலை தடுத்து நிறுத்துவோம், புகைக்கும் செயலை எந்த சூழ்நிலையிலும் செய்ய மாட்டோம் என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக வந்தனர். புகையிலை பொருட்களுக்கு எதிராக பொதுமக்களை காக்க நடவடிக்கை எடுப்போம், புகையிலை பொருட்களை உபயோகப்படுத்த மாட்டோம் என உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். நடைபெற்ற பேரணியின் போது சுகாதாரத்துறை மேற்பார்வையாளர் வடிவேல், ஆய்வாளர்கள் நவீன், தனபால், மருத்துவர்கள் மற்றும் மருத்துவத்துறை பணியாளர்கள் கலந்து கொண்டனர்.